CRPF உட்பட அனைத்து மத்திய ஆயுதப்படை தேர்வுகளையும் தமிழில் எழுத அனுமதி. முதல்வர் மு.க. ஸ்டாலின் கோரிக்கையை ஏற்று ஒன்றிய உள்துறை அமைச்சகம் அறிவிப்பு. முதல்வர் மு.க. ஸ்டாலின் கோரிக்கையை ஏற்று CRPF உட்பட அனைத்து ஆயுதப்படை காவலர் தேர்வாணையம் தேர்வையும் ஆங்கிலம், இந்தி மட்டுமில்லாமல் தமிழ் உட்பட 13 மாநில மொழிகளிலும் நடத்துவதற்கு ஒன்றிய உள்துறை அமைச்சகம் ஒப்புதல் அளித்துள்ளது. அடுத்த ஆண்டு ஜனவரி முதல் அது அமலுக்கு வருகிறது. ஒன்றிய உள்துறை அமைச்சகத்தின் கட்டுப்பாட்டில் பல்வேறு படைப்பிரிவுகள் உள்ளன. இதில் மத்திய ரிசர்வ் காவல் படையில் 9,223 காவலர் பணியிடங்களுக்கான ஆட்சேர்ப்பு நடந்து வருகிறது. இப்பணிகளுக்கான போட்டித் தேர்வுகள் குறித்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இதில் 579 பணியிடங்கள் தமிழ்நாட்டில் நிரப்பப்பட உள்ளன. இந்த தேர்வுகள் ஆங்கிலம், இந்தி ஆகிய இரு மொழிகள் மட்டுமே நடத்தப்படும். இந்த முறை CRPF பணிக்கான தேர்வை தமிழ் உட்பட பிற மாநில மொழிகளிலும் நடத்த வேண்டும் என்று ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு முதல்வர் மு.க. ஸ்டாலின் கடிதம் எழுதினார். அதில் ஆங்கிலம், இந்தியில் மட்டுமே கணினி தேர்வு நடத்தப்படும் என்ற அறிவிப்பு தேர்வு எழுத விரும்பும் இளைஞர்களுக்கு அரசியலமைப்பு வழிவகுத்துள்ள உரிமையை பாதுகாக்கிறது. அரசு பணி தேர்வில் சம வாய்ப்பை மறுப்பதாகவும் இருக்கிறது. இந்த தேர்வு இந்தி பேசுவோருக்கே சாதகமாக உள்ளது. இந்தி பேசாத மாநிலங்களில் இருந்து விண்ணப்பிப்போரின் நலனுக்கு எதிரானது. இந்தி பேசாத மாநில இளைஞர்களுக்கும் CRPF பணியாற்ற சம வாய்ப்பு பெறும் வகையில் தமிழ் உட்பட பிற மாநில மொழிகளிலும் தேர்வை நடத்த ஏதுவாக அறிவிக்கையில் மாற்றம் செய்ய CRPF அதிகாரிகளை அறிவுறுத்த வேண்டும் என முதல்வர் மு.க. ஸ்டாலின் வலியுறுத்தினார். ஆனால் முதல்வர் மு.க. ஸ்டாலின் கோரிக்கையை CRPF ஏற்கவில்லை. இதுவரை இந்தி மற்றும் ஆங்கிலத்தில் தான் தேர்வு நடந்து வருகின்றது. அப்போது எந்தவித கேள்வியும் எழவில்லை. எனவே இப்போதும் இந்தி ஆங்கிலத்தில் தான் தேர்வு நடைபெறும் என அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இதையடுத்து திமுக இளைஞர் அணி, மாணவர் அணி சார்பில் CRPF தேர்வை தமிழ்நாடு உட்பட பிற மாநில மொழிகளில் நடத்த ஒன்றிய உள்துறை அமைச்சகத்தினை வலியுறுத்தி நாளை 17ஆம் தேதி மாலை 4 மணி அளவில் சென்னை சாஸ்திரி பவன் அருகில் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் ஒன்றிய உள்துறை அமைச்சகம் CRPF உள்பட அத்தனை தேர்வுகளிலும் இனிமேல் இந்தி, ஆங்கிலம் தவிர தமிழ் உட்பட 13 மாநில மொழிகளில் நடத்தப்படும் என்று அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. முதல்வர் மு.க. ஸ்டாலின் கோரிக்கையை ஏற்று உள்துறை அமைச்சகம் வெளியிட்ட அறிவிப்பில் கூறியிருப்பதாவது, நாடு முழுவதும் உள்ள பல்வேறு ஆயுதப்படைகளில் காவலர்களை சேர்ப்பதற்கான ஒவ்வொரு ஆண்டும் CRPF தேர்வு நடத்தப்பட்டு வருகிறது. இந்த தேர்வு இந்தி, ஆங்கிலம் ஆகிய மொழிகளில் நடைபெறும். வரும் 2024 ஜனவரி 1ஆம் தேதி நடைபெறும் CRPF தேர்வு இந்தி, ஆங்கிலம் மட்டுமின்றி முதல் முறையாக தமிழ் உட்பட 13 மாநில மொழிகளிலும் நடைபெறும். இந்த முடிவின் மூலம் லட்சக்கணக்கான விண்ணப்பதாரர்கள் தங்களுடைய தாய்மொழி அல்லது மாநில மொழியில் தேர்வு எழுதுவார்கள். மாநில மொழிகளில் தேர்வை நடத்துவதற்கு வசதியாக தற்போதுள்ள புத்துணர்வு ஒப்பந்தத்தில் அமைச்சகமும் பணியாளர் தேர்வாணையமும் இணைந்து கையெழுத்திடும். ஆயுதப்படை காவலர் பிரிவில் உள்ள உள்ளூர் இளைஞர்கள் பங்கேற்பது மாநில மொழிகளை ஊக்குவிக்கும். பிரதமர் மோடியினுடைய அறிவுறுத்தல் அடிப்படையில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா வழிகாட்டுதல் அடிப்படையில் வரலாற்று சிறப்புமிக்க இந்த முக்கிய முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. ரிசர்வ் படை, எல்லை பாதுகாப்பு படை CISF, Indo Tibet எல்லை பாதுகாப்பு, சாஸ்திரா சீமா பால் மற்றும் தேசிய பாதுகாப்பு படை ஆகிய CRF காவலர் தேர்வை காவலர் தமிழ், மலையாளம், தெலுங்கு உட்பட 13 மாநில மொழிகளில் எழுதலாம். இந்தி மற்றும் ஆங்கிலம் தவிர தமிழ், அசாம், பெங்காலி, குஜராத்தி, மராத்தி, மலையாளம், கன்னடம், தெலுங்கு, ஒடிசா, உருது, பஞ்சாபி, மணிப்புரி, கொங்கானி ஆகிய 13 மொழிகளில் இனிமேல் வினாத்தாள் அமைக்கப்படும். இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒன்றிய அரசு நடத்தும் மேலும் 2 தேர்வுகளை தமிழில் எழுத அனுமதி. தென்னிந்தியாவின் கோரிக்கைக்கு ஏற்பதாக அமைச்சர் அறிவிப்பு. ஒன்றிய அரசு தேர்வுகள் அனைத்தும் இந்தி அல்லது ஆங்கிலத்தில் நடைபெறும். இந்த தேர்வுகளை ஒன்றிய அரசு பட்டியலில் உள்ள மாநில மொழிகளில் நடத்த வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டு வந்தது. ஒன்றிய உள்துறை அமைச்சகம் சார்பில் CRPF வீரர்கள் தேர்வு குறித்து அறிவிப்பு வெளியானது. இந்த தேர்வுகளை தமிழில் நடத்த வேண்டும் என்று முதல்வர் மு.க. ஸ்டாலின் கோரிக்கை வைத்தார். இதை ஏற்று இந்தி, ஆங்கிலம் தவிர தமிழ் உட்பட 13 மாநில மொழிகளில் CRPF தேர்வு மட்டுமல்லாமல் அனைத்து ஆயுதப்படை வீரர்கள் தேர்வுக்கான CRPF வீரர்கள் தேர்வான CAPF தேர்வுகள் நடத்தப்படும் என்று ஒன்றிய உள்துறை அமைச்சகம் அறிவிப்பு வெளியிட்டது. 2024 ஜனவரி முதல் இந்த நடைமுறை அமலுக்கு வரும் என்று அறிவிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து தற்போது மேலும் 2 ஒன்றிய அரசு தேர்வுகள் தமிழ் உட்பட 13 மொழிகளில் நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் SSC சார்பில் தொழில்நுட்ப தகுதி அல்லாத பணியாளர் தேர்வு மற்றும் CHSL தேர்வுகளை நடத்த முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த தேர்வுகளையும் இந்தி மற்றும் ஆங்கிலத்துடன் சேர்த்து தமிழ், அசாமி, பெங்காலி, குஜராத்தி, மராத்தி, மலையாளம், கன்னடம், தெலுங்கு, ஒடிசா, உருது, பஞ்சாபி, மணிப்புரி, மேத்தி, கொங்கணி ஆகிய 13 மாநில மொழிகளிலும் தேர்வு நடத்தவும் அந்தந்த மாநில மொழிகளில் வினாத்தாள் தயாரிக்கவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. SSC தேர்வு என்பது பணியாளர் தேர்வு ஆணையத்தால் நடத்தப்படும் தொழில்நுட்பம் அல்லாத தேர்வாகும். இது பற்றிய ஒன்றிய பணியாளர் பொதுமக்கள் குறைதீர் மற்றும் ஓய்வூதியத்துறை அமைச்சர் ஜிதேந்திர சிங் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் கூறியிருப்பதாவது, SSC தேர்வுகளை ஆங்கிலம் மற்றும் இந்தி தவிர மற்ற மொழிகளில் நடத்த வேண்டும் என்று பல்வேறு மாநிலங்களில் இருந்து தொடர்ந்து கோரிக்கைகள் வந்தன. இது தொடர்பாக ஒன்றிய அரசு சார்பில் நிபுணர் குழு அமைக்கப்பட்டது. இந்த குழுவின் முடிவில் அடிப்படையில் லட்சக்கணக்கான விண்ணப்பதாரர்கள் தங்களுடைய தாய்மொழி மொழியில் தேர்வு எழுத வாய்ப்பு வழங்குவது என்று முடிவெடுக்கப்பட்டுள்ளது. இந்த முடிவு வரலாற்று சிறப்புமிக்கது. ஒன்றிய அரசு பணிகளில் உள்ளூர் இளைஞர்களுடைய பங்கேற்பை ஊக்குவிக்கவும் மாநில மொழிகளை ஊக்குவிக்கவும் பிரதமர் மோடியினுடைய முயற்சியால் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. பல மாநிலங்களில் இருந்து, குறிப்பாக தென்னிந்தியாவில் இருந்து தேர்வு எழுதுபவர்களுடைய நீண்ட கால கோரிக்கைகளை இந்த நடவடிக்கை பூர்த்தி செய்யும் என்று நாங்கள் நம்புகிறோம். இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார்.